அன்பர்களே, இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது காலபைரவர் மந்திரம். இவர் காசியில் எட்டு விதமான எட்டு திக்கிலும் எட்டு விதமான பெயர்களுடன் விளங்குகிறார். இதில் காலபைரவர் அப்படின்றவர் ரொம்ப முக்கியமானவர். இவருடைய இவருடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் ஆக்குறதும் அழிக்கிறதும் இவர் தான். இவருடைய எல்லையை மீறி யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதில் முக்கியமாக வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து தடையை, எந்த தடையாக இருந்தாலும் சரி, அது ஏவல், பில்லி, சூனியம், இல்லை குடும்ப கஷ்டம், தொழில் இல்லாமல், திருமண தடை, இந்த மாதிரி எது எது தடையாக உங்களுக்கு இருக்கோ அத்தனையும் போக்கக்கூடியவர் தான் இந்த காலபைரவர். இந்த காலபைரவரை நம்ம வணங்கி வந்தோம்னா எப்படிப்பட்ட தோஷமும் நீங்கும். அதே மாதிரி வந்து இதுக்கு மேலே ஒருத்தர் சொர்ண பைரவர் அப்படின்னு இருக்கார். அவரை பற்றி ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து தடைகளை நீக்கக்கூடிய இந்த காலபைரவரை எப்படி வணங்கணும் அப்படின்றதுல ஒரு முறை இருக்கு. அதாவது நம்ம வந்து எள்ளு எள்ளை வந்து நல்லா தண்ணியில் ஊற போட்டு அந்த எள்ளை நல்லா அரைச்சி அதில் வந்து ஒரு சின்ன வடிவத்தில் ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். அவர் தான் காலபைரவர் அப்படின்னு வச்சு அப்புறம் பூஜை பொருளாக சூடம், பத்தி, சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம் இதுகளை வச்சு தூப தீபம் காட்டி இதில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை முறைப்படி வந்து நம்ம நூற்றி எட்டு தடவை காலையில் நூற்றி எட்டு, மா மாலையில் நூற்றி எட்டு இந்த மாதிரி சொல்லி வரும்போது அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி வந்து இந்த பல இதுகளில் வந்து அல்லல் ப அல்லல் படுவாங்க. அந்த மாதிரி தொல்லைகள்ல இருந்து விடுவிக்கக்கூடிய ஒரே மாபெரும் சக்தி யார் அப்படின்னா இந்த காலபைரவர் தான். அதே மாதிரி இந்த பூஜையை வந்து அஷ்டமியில தான் ஆரம்பிக்கணும். அஷ்டமியில் ஆரம்பித்து அது வளர்பிற அஷ்டமியாக இருந்தாலும் சரிதான், தேய்பிற அஷ்டமியாக இருந்தாலும் அதை பற்றி ஒன்றும் இல்லை. எந்த அஷ்டமியில் வேணாலும் இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். அஷ்டமியில் ஆரம்பிக்கும் போது அபரிமிதமான பலனை தரும் இந்த காலபைரவர் மந்திரம்.
ஏற்கனவே ஒரு காலபைரவர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி அந்த காலபைரவர் மந்திரத்தை சொன்ன பின்னாடி ரொம்ப நல்லதுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த மந்திரத்தை சொல்லும் போதும் அதை விட நல்ல ஒரு பத்து மடங்கு அதிகமான பலன் தரும். ஏன்னா வந்து நான் இந்த மந்திரத்தை வந்து ரொம்ப தடவை உபயோகம் பண்ணது, ரொம்ப பேருக்கு கொடுத்து அவங்க பூரா நல்ல நிலையில் இருக்கக்கூடியதே இந்த காலபைரவர் மந்திரம். இதை வந்து முறையாக பயன்படுத்தி எல்லோரும் வந்து நல்ல நிலைக்கு வரணும், நல்ல தன்மைக்கு வரணும் அப்படின்றதுக்காக அதுக்கு அதுக்காக வேண்டிய இந்த மந்திரத்தை நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரும்போது எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அறவே தீர்க்கும். அதே மாதிரி எதிரி வந்து இந்த கடன் தொல்லைகள்லேருந்து மீட்கப்படும். அதே மாதிரி இந்த காலபைரவர் மந்திரத்தை சொல்லி வரும்போது இந்த பலவிதமான தடை தடைகள் நீங்கும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் இரும்பு தடியும் ஏந்திய சூலமும் ஏறிட்ட நெற்றி கண்ணுமாக நிற்கின்ற காலபைரவா, நோக்கிய தடையும் முட்டிய அக்கினி முகமும் கண்டா போல சர்வ தடையும் சர்வ சூனியமும் இரங் அரங் அத்திராய சுவாக நம. இதில் வந்து கடைசியாக வந்து அஸ்திராய அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தது. ஆனால் வந்து அத்திராயா அப்படின்னு தான் வருது. அதனால் இந்த மந்திரம் இது இந்த இதுலேயே வந்து ஜபிக்கும்போது ரொம்ப நல்ல பலனை தரேன். ரொம்ப நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை தரேன். அதே மாதிரி நோயாளிகள் இப்படி இருக்கிறவங்க அந்த மந்திரத்தை சொல்லும்போது நோய் வந்து கட்டுப்படும். என்ன ஏதுன்னே தெரியாமல் பல வாக்கில் வந்து ஒருத்தன் அவனாக பேசிக்கிட்டே திரிவாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த மந்திரம் வந்து மனக்கட்டுப்பாடை கொடுக்கும். மன உறுதியும் மன தைரியமும் மன மன சோர்வு இல்லாமையும் அதே மாதிரி செல்வ வளம் பொருள் வளம் அத்தனையும் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரமானது காலபைரவன் காலபைரவருடைய ரொம்ப அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. அதே போல் வந்து இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலபைரவர் மந்திரத்தை சொல்லி அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். எந்த ஒரு மந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போதும் ரொம்ப நல்லா இருக்கும். மிகவும் நன்றி.